அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்களில் சில வினோதங்களும் சில அற்புதங்களும் நடக்கும். அப்படி ஒரு முக்கியமான சம்பவம் தான் இது. கடலில் நீங்கள் நீந்தி கொண்டிருக்கிறீர்கள். திடீரென உங்களை ஒரு திமிங்கலம் பிடித்து விழுங்கினால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வினோதமான அதிசய சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. ரெய்னர் சிம்ப் என்பவர் கடலின் நடுவில் சுறா மீன்கள் மற்றும் திமிங்கலங்களை படம் பிடித்துக் கொண்டிருந்தார். திடீரென அவருக்கு எல்லாமே இருட்டாக ஆகியிருக்கிறது. பின்புதான் ஒரு திமிங்கலத்திற்குள் தான் இருப்பதை உணர்ந்திருக்கிறார். ஆனால் இவர் அதிக நேரம் திமிங்கலம் வாயில் இருக்கவில்லை. சில வினாடிகளில் வெளியே வந்துள்ளார். தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த ஐம்பத்தி ஓரு வயதான சிம்ப் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக டைவ் டூர் ஆபரேட்டராகவும் கடல்வாழ் ஆர்வலராகவும் இருந்து வருகிறார். வருடா வருடம் தென்னாப்பிரிக்காவின் கிழக்கு கடல் பகுதிகளில் சார்டைன், அதாவது சாலை மீன் எனப்படும் மீன்கள் முட்டையிடுவதற்காக அதிக அளவில் ஒன்று சேரும். இப்படி ஒன்று சேரும் மீன் கூட்டங்கள் ஏழு கிலோமீட்டர் வரை நீளமாகவும் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வரை அகலமாகவும் இருக்கும். இப்படி அதிக அளவில் மீன்கள் ஒன்று கூடுவதால் அனைத்து பெரிய மீன்களும் இதை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு உணவுக்காக இங்கு வரும். தனியாக இருந்தால் சிக்கிக் கொள்வோம் என்பதை அறிந்த இந்த மீன்கள் கூட்டமாக பெரிய மீன்கள் வருவதைக் கண்டு அங்கும் இங்கும் நகரும். இதை சார்டைன் ரன் என அழைப்பார்கள். வியப்பூட்டும் இந்த காட்சிகளை எல்லா ஆண்டையும் போல் இந்த ஆண்டும் படம் பிடிக்க சென்றிருக்கிறார் சிம்ப். அப்போது பிரிட்ஸ் என்னும் வகையிலான திமிங்கலம் சிறிய மீன்களுடன் இவரையும் தன் வாயில் பிடித்துள்ளது. திடீரென அனைத்தும் இருளான இவர் சில வினாடிகளில் மீண்டும் வெளியே வந்திருக்கிறார். தப்பி வந்த அவர் பேசுகையில், திடீரென எல்லாம் இருட்டாகிவிட்டன. என் இடுப்பை சுற்றி அழுத்தம் ஒன்றை உணர்ந்தேன். உடனே நடந்தது என்ன என்பது எனக்கு புரிந்துவிட்டது. தெரியாமல் மீன்களுடன் என்னையும் விழுங்க முயற்சி செய்துள்ளது அந்த திமிங்கலம். பின்பு தவறு நடந்துவிட்டது என உணர்ந்த திமிங்கலம் தன் வயிற்றிலிருந்த டன் கணக்கான தண்ணீருடன் என்னையும் வெளியே விட்டுவிட்டது என்றார். அச்சப்படுவதற்கு கூட தனக்கு நேரம் கிடைக்கவில்லை என குறிப்பிடும் ரெய்னர் சிம்ப் இதனால் பெரிதாக பாதிக்கப்படவில்லை. உடனடியாக படகிற்கு வந்து கேமராவுக்கு ஏதேனும் சேதம் ஏற்பட்டுள்ளதா என்றும் தனக்கு ஏதேனும் பாதிப்புகள் இருக்கிறதா என்றும் சோதித்து பார்த்துவிட்டு மீண்டும் கடலினுள் படம் பிடிக்க சென்றிருக்கிறார். இந்த நிகழ்வை நினைவு கூறி அடுத்த பிறவியில் ஒரு திமிங்கலமாக பிறக்க வேண்டும் என்ற வினோத ஆசையையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிகழ்வு முழுவதையும் படகிலிருந்து கொண்டே அச்சத்துடன் பார்த்திருக்கிறார் இவர் மனைவியும் சக புகைப்பட கலைஞருமான சில்க். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இவர் சென்ற படகை ராட்சத வெள்ளை சுறா ஒன்று தாக்கியுள்ளது. ஆனால் அப்போதும் எதுவும் பெரிய சேதங்கள் ஏற்படவில்லை. கடல்வாழ் உயிரினங்களிடம் இவருக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருக்கும் போல. இந்த பிரிட்ஸ் திமிங்கலங்கள் முப்பது டன் வரை எடை கொண்டது. இருப்பினும் மனிதனை விழுங்கும் அளவிற்கு இவற்றின் தொண்டை பெரியதல்ல. வாயை முழுவதுமாக திறந்து வருவதால் முன்னிருப்பதையும் அது பார்த்திருக்காது. எனவேதான் தன்னை விழுங்கிய அந்த திமிங்கலம் உடனுக்குடன் தன்னை வெளியே உமிழ்ந்திருக்கிறது என்கிறார் சிம். மற்ற வல்லுநர்களும் இது விபத்தாகத்தான் நடந்திருக்க முடியும் என கூறுகிறார்கள். இந்த நிகழ்வை படகில் இருந்தவர்கள் புகைப்படம் எடுத்துள்ளனர். இந்த காட்சிகள் அனைத்தும் நெட்டிசன்கள் உட்பட பலரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. சமூக வலைதளங்களில் இப்போது இந்த படம் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.